புறநானூறு நின்னோர் அன்ர் னோஇலரே பாடியவர்: கோவூர்கிழார். பாடப்பட்டோன்: சோழன் குராப்பள்ளித் துஞ்சிய கிள்ளி வளவன். திணை: வாகை. துறை: மறக்களவழி. ஏர்க்கள உருவமும் ஆம். நெடுஞ்சுவர் நல்லில் புலம்பக் கடைகழிந்து மென்தோள் மகளிர் மன்றம் பேணார். புன் அணிய புரவி வாழ்கெனச் சொல்நிழல் இன்மையின் நன்னிழல் சிற. நுண்பூண் மார்பின் புன்றலை சிறார். அம்பழி பொழுதில் தமர்முகம் காணா. வேந்து புறங் கொடுத்த வீந்து பறந்தலை. மாட மயங்கெரி மண்டிக் கோடிருபு. உறும் எரி மலையின் இருநிலம் சேரச். சென்றோன் மன்ற சொ. நிகர் கண்டு கண் அலைப்ப. வஞ்சி முற்றம் வயற்கழ நாக. அஞ்சா மறவர் ஆட்போர்பு அழித்துக் கொண்டனை பெரும. குடபுலத்து அதிரி பொலிக அத்தை நின் பணைதன ளம். விளங்குதிணை வேந்தர் களந்தோறுஞ் சென்ற. புகர்முக முகவை பொலிக என்று ஏத்திக் கொண்டனர் என்ப பெரியோர் யானும். அங்கண் மாக்கினை அதிர ஒற்ற லனாயினுங் காதலின் ஏத்து. நின்னோர் அன்னோர் பிறரிவன் இன்மையின். மன்னில் முகவைக்கு வந்திசின் பெரும். பகைவர் புகழ்ந்த அண்மை நகைவர்க்குத் தாவின்று உதவும் பண்பின் பேயொடு. கணநெறி திரிதரும் ஆங்கண் நிணன் அருந்து. செஞ்செவி எருவை குழீஇ அஞ்சுவரு கிடக்கைய கலங்கிழ வோயே. அரசன் பிட்டை கருவூரில் இருந்துகொண்டு கொங்கு நாட்டை ஆண்டுவந்தான். அவனைத் துன்புறச் செய்து ஓட்டிவிட்டுக் கிள்ளிவளவன் கொங்கு நாட்டைத் தனதாக்கிக் கொண்டான். இப்படி வெற்றி கண்ட வேந்தே! முரசம் இடி போல முழங்கவும், யானைப்படை கருமேகம் போலச் செல்லவும், தேரும் குதிரையும் அம்பு காற்றுடன் மழை பொழியவும், வாள்வீச்சில் குருதி ஒழுகவும் போரிட்டு வெற்றி கண்ட வேந்தே! புள்ளிமயில் சொடுங்கிக் கொண்டு நடப்பது போல கருவூர் மகளிர் பொதுமன்றத்தில் இருக்காமல் உன் குதிரை வாழ்க வாழ்த்திக் கொண்டு உன் சொல் நிழலுக்கு வந்துவிட்டனர். கருவூர் வாழ் சிறுவர்கள் அம்பு அழிக்கும்போது தம் முகத்தை பொத்திக் கொண்டனர். குடபுலம் என்பது கொங்கு மண்டலம். இதன் தலைநகர் வஞ்சிமுற்றம்.
இதன் வீரர்களை நெல்லடிக்கும் போர்க்களத்தில் நெல்லந்தாழை உதறுவது போல அதறி உதறினாய். மாடங்கள் எரியூட்டப்பட்டன. இடி தாக்கிய மலை போல அவை பிளந்தன. இப்படி வஞ்சி முற்றம் கருவூர் ஊரை கைப்பற்றினாய் என்கின்றனர். நீ வென்ற அந்த ஒவ்வொரு களத்துக்கும் சென்று பெரியோர் நீ பொலிவு பெறுக என்று வாழ்த்தி நீ அளித்த பரிசில்களை வாரிச் சென்றனர் என்கின்றனர். எனவே நானும் என் பெரிய கிணைப்பறையை முழக்கி இசைத்து கொண்டு கோட்டையில் கிட்டிய பொருள்களைப் பெறலாம் என்னும் காதலோடு வந்துள்ளேன். உன் ஆண்மை திறத்தை பகைவர்களும் புகழ்கின்றனர். நண்பர்கள் நகைவர் குறைபட்டு கொள்ளாமல் நீ உதவுகிறாய். நீயோ பேயும் நரியும் பருந்தும் கறி தின்னும் போர்க்களத்திலேயே கிடக்கிறாய். கொங்கு நாட்டை ஆண்ட பிட்டை வென்று கருவூரை தலைநகராகக் கொண்டு கிள்ளிவளவன் ஆட்சி அமைத்தான். போரில் முரசம் முழங்க, யானைப்படை சூழ, குருதி பெருக வெற்றி பெற்றான். கருவூர் மகளிர் அவனை குதிரை வாழ்த்து கூறி வரவேற்றனர். வஞ்சிமுற்றத்தின் வீரர்களை போர்க்களத்தில் வீழ்த்தி அந்நகரை கைப்பற்றினான். அவனது வெற்றிகளை பெரியோர்கள் வாழ்த்தி பரிசுகள் பெற்றனர். அவனது வீரத்தை எதிரிகளும் புகழ்ந்தனர். அவனுடைய கொடைத்திறனை நண்பர்கள் போற்றினர். பரிசில் பெற விரும்பும் புலவர் கிணைப்பறையை முழக்கிக் கொண்டு வந்துள்ளார். போர்க்களத்தில் அவன் கிடக்கும் நிலையையும் குறிப்பிடுகிறார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.